செங்கல்பட்டில் கேஸ் சிலிண்டர் கசிவு ஏற்பட்டு வடமாநில குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேருக்கு தீக்காயம். ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஏழு வயது மற்றும் ஒரு வயது குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. மேலும் இருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. செங்கல்பட்டு நகராட்சிக்கு உட்பட்ட பெரிய மானியக்கார தெருவில் வசிப்பவர் வடமாநிலத்தை சேர்ந்த சதாம். இவர் கடந்த ஆறு வருடங்களாக செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் தேநீர் விற்று வியாபாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் இன்று மாலை சதாம் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் டீ வியாபாரம் செய்ய சென்றுள்ளார். அப்போது அவரது வீட்டில் சதாமின் மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகளும் வீட்டில் இருந்துள்ளனர். இதனிடையே இரவு உணவு தயார் செய்வதற்காக கேஸ் அடுப்பை பற்ற வைக்க ராஜ்கத்தோம் முயன்றுள்ளார். ஏற்கனவே எரிவாயு உருளையில் கசிவு ஏற்பட்டிருந்ததை கவனிக்காமல் பற்ற வைத்துள்ளார். அப்போது திடீரென வீடு முழுவதும் தீ பற்றியதில் ராஜ்தோ மற்றும் பிள்ளைகளான ராஜா, பத்வின், சயலி, ஆய்தாப் ஆகிய நான்கு பேர் மீது தீ பற்றியுள்ளது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் தீயில் சிக்கியவர்களை போராடி மீட்டனர். இருப்பினும் சிறுவர்கள் உட்பட நான்கு பேரும் தீயில் சிக்கி பலத்த காயமடைந்தனர். அருகில் இருந்தவர்கள் உடனடியாக செங்கல்பட்டு நகர காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் தீ விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடியவர்களை மீட்டு சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து செங்கல்பட்டு நகர போலீஸ் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நான்கு பேர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ரஜியா பட்வின் வயது கைக்குழந்தையான அல்தாப் ஆகிய இருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
ஏழு பேர் இருக்கிறாங்க.
ஃபோட்டோ எடுக்கிறீங்களா?
ஆமாம், டிவி நல்லா இருக்காங்க.
சிலிண்டர் நல்லா தான் இருக்குது.
ம் ஃபயர் அப்போ எதுலண்ணா ஆச்சு?
ஆஹா, அந்த அந்த இருக்கு பாருங்களா, எல்லாமே புதுசு தான்.
ம்
இது வந்துட்டு ஃபுல்லாக டைட் பண்ணால் தான் டைட் பண்ண முடியும். இது மட்டும்.
ஓகே, இதில் தான் ஃபயர் ஆச்சா?
ஆமாம், இதில் தான் ஃபயர் ஆயிருக்கு.
குழந்தைங்க இங்கேயே உட்காந்துட்டாமா?
போட்டாங்களா இல்லை அடுப்பை பற்ற வச்சாங்களா வந்து தெரில. அது அவங்க கேட்டால் தான் தெரியும். சுவிட்சை போட்டோன்னா தான் எகிரி இருக்குது.
என்ன நடந்ததுன்னே எங்களுக்கு தெரியாது. வெடிச்ச பிறகு தான் வெளியே வந்து பார்த்தோம் நாங்கள்.
நான் சிலிண்டர்.
என்ன ஆச்சுன்னே தெரியல.
அது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க வந்து அடுப்பை பற்ற ஜிஹெச் ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுற ஃபிசியோதெரப்பி தெரபிஸ்ட் டாக்டர்.
சரி, வேறு யாருக்குன்னா இது யார்?